அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பாம்பாட்டி சித்தர் பெருமானுடைய ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல்ல எப்பயுமே அவருடைய பாடல்கள் குண்டலினி சக்தியை மறைமுகமாக பாம்போடு உருவகப்படுத்தி கூறுவது போல அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடலும். மனிதனுக்குள்ள மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை எப்படி நாம் மூச்சு பயிற்சியின் மூலம் மேலெழுப்பி எடுத்து செல்லுகிறோமோ அதே போல பாம்பை உதாரணமாக காட்டி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடலை பார்ப்போம். வலை புகும்போதே தலை வாங்கும் பாம்பே, மண்டலமிட்டு உடல் வலை வண்ண பாம்பே, தலைக்கஞ்சி நின்றிடும் சத்திய பாம்பே, தலையெடுத்தே விளையாடு பாம்பே. அதாவது ஒரு பாம்பு வலையாகிய புற்றுக்குள் நுழையும் பொழுது, புகும் பொழுது தலைகீழாகவும், புகுந்த பின் தலையை மேல் நோக்கி வலையின் வாய்ப்பக்கமாகவும் வைத்திருக்கும். பாம்பே, வட்டமாக மண்டலமிட்டிருக்கும் பாம்பே, பிறர் தடைப்படுத்தும் போது பயந்து நிற்கும் பாம்பே, நீ தலையை தூக்கி ஆடுவாயாக என்று பாம்பை குறிப்பிடுவது போல மனிதனுக்குள் மூலாதாரத்தில் வாய் வைத்து படுத்திருக்கும் குண்டலினி சக்தியை இங்கே குறிப்பிடுகிறார். அது மேலெழும்பி வர வேண்டும் என்றும், எப்படி ஒரு பாம்பு வலைக்குள் செல்லும்போது தலைகீழாக சென்று வாய்ப்பக்கத்தை தலைப்பகுதியை மேல் பக்கம் வைத்து வட்டமாக உடலை வளைத்து எப்படி அது புற்றுக்குள் அமைந்திருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் அது உடனடியாக அந்த புற்றுக்குள் இருந்து வெளியே வர தயாராக இருக்கிறதோ, அதே போல மனிதனுடைய மூலாதாரத்திலும் குண்டலினி சக்தி பாம்பை போன்ற வட்டமிட்டு தலையை மேல் நோக்கி வெளியே வர காத்து கொண்டிருக்கிறது என்றும், அப்படிப்பட்ட அந்த சக்தியை மேலெழுப்பி கொண்டு வாருங்கள் என்றும் இந்த பாடலில் பாம்பாட்டி சித்தர் குறிப்பிடுகிறார். மூலாதாரம் என்னும் வலையில் புகுந்து தலை மட்டும் மேலே வரும்படி உயர் தூக்கி சுழுமுனையோடு குண்டலினி சக்தி ஒன்றி இருக்கும். குண்டலினி சக்தியானது மூலாதாரத்தில் 3 வட்டமாக அரை மடங்கு உயரமாக இருக்கும். நாடியில் நுழையும் பொழுது தடையின்றி செல்லும். ஆனால் பாம்பு ஒருவர் தடை ஏற்படுத்தும் போது அந்த பாம்பு பயந்து நிற்கும் என்றும், ஆனால் குண்டலினி சக்தி தடையின்றி நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது மேலெழும்பி வரும் என்றும் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். வலை புகும் போதே தலை வாங்கும் பாம்பே, மண்டலமிட்டு உடல் வலை வண்ண பாம்பே, தலைக்கஞ்சி நின்றிடும் சத்திய பாம்பே, தலையெடுத்தே விளையாடு பாம்பே. ஓம் நமசிவாய. நன்றி.